எங்க டேடி. குப்பை தள்ளிட சொல்ற, தள்ளிட சொல்லு குப்பைய. அப்படியே சேர்த்து விட்டானா சாணிலாம் போகுது மெஸ்ஸுங்குது. ஏம்மா சாணி இன்னும் கூட அப்படியே இருக்குது அதுல. தானே?
நல்லா கலர் நல்லா மதிக்க போறானா.
இதுக்கப்புறம் நீ அப்படியே கொட்டிடு. எட்ட சொல்லு அப்பாவை.
யாரே
நைனா எட்டவா வா, இன்னும் கொஞ்சம் தள்ள சொல்லிடுப்பா.
உனக்கு கொஞ்சம் தள்ள சொல்லு குப்பைய.
வா, இன்னும் கொஞ்சம் தள்ள சொல்லு.
வாரிங்களா? எங்க போட்டு போகுத? நெட்டு தள்ளுமா.
எங்க ஊர்ல பொங்கல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆ வாங்குறாரு போகுதா?
பொங்கல் முன்னாடி ஃபுல்லா கிளீன் பண்ணுவாங்க. எல்லா இடத்தையும் கிளீன் பண்ணிட்டு கோவில்லாம் கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
போலாம் போ. போலாம் போ போ நேரா எது முன்னு
என்ன மீன் அது? மீன் அது
வாங்கி தானே.
வேணா வாங்கிக்கிறதா வாங்கிக்கப்பா, தர வாங்கிக்கோ. நேற்று நம்மனால சிக்கன் சாப்பிட்டோம், அப்ப சாப்பிடு. ஏய் அப்பாட்ட காசு வந்து சொல்லாத. ம் அதுல குடுங்க குடுங்க கேட்போங்க.
குப்பை கொஞ்சம் நெட் சொல்லு. ஏன்னா அவங்க குப்பையா இருக்க தள்ளணும். அவங்க குப்பை நெட் தள்ள சொல்லு, நான் வாரிக்கிறேன்.
வேணா அப்படியே கொட்டிக்கலாம். அதுனா நான் ஆசையா போகுது அது. மண்ணியம்
ஏ ஒத்து
எட்டவாப்பா.
தப்பு தவத்தி பைத்தியமா நீ.
நீ ஓட்டினா கூட நான் ஓட்டிக்கிறேன், கிட்ட வராது நான் சொல்லுவா. அது அந்த பாட்டிலோடு கீழே அதையும் போயிட்டு போமா. அது பாட்டில் ஒண்ணு பேரு அங்கதான் அங்கதான் அவ்வளோதான்.
குடிக்கிறவங்க குடிக்கிறானுங்க, இங்கே போடுறானுங்க. ஏண்டா தானா குடிச்சிட்டு இங்கே போறது இல்லையா?
எட்டவா எட்டவாப்பா.
மத்தியா குடிக்கிறா.
ஐயோ அத்தைக்கு வாங்கி கொடுத்துதான் பாறான். அவங்க மருமக குடிக்குமா? ஒண்ணு கூட ஓராயவே இல்லை. வருஷம் ஆந்திரம் சீர் பண்ணியிருந்தாங்கிறாங்க. வருஷம் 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 குப்பை கொட்டியிருந்தாங்கிறாங்க. கரெக்டா ஒரு வாரம் இருக்கு போகி.
மந்தவெளி எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. க்ளீன் பண்ணிட்டு கோவில்லாம் பாருங்க. கோவில் இந்த கோவிலும் சுண்ணாம்பு அடிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற கோவிலுக்கும் அடிச்சாச்சு.
தொலைதான் போய் தொலையா.
My daddy ஏதோ இன்க்ரீஸ் ஸ்மெல் வரல. ம்.
இல்ல இல்ல இரு இரு.
எந்த ஊரு? காஞ்சிபுரம் பக்கத்துல.
அதை தள்ள வேணாடா, அதை தள்ள வேணாம், அதை நேரம் வேணாடா.
அப்பா அப்பா, அந்த ஊரை மட்டும் அப்படி தள்ளி அதுல வரைக்கும் எதுல வேணாம். அந்த இடம் கொஞ்சம் நீ வா, இரு வரேன். போ, அப்படி போ.
நைனா முதல்ல குப்பையை தள்ளிட்டு சொல்லு.
நானே அந்த குப்பை நான் தள்ள சொல்றான்,
டேய் இல்ல வண்டியில இருந்து இசுக்கி தள்ளுருவேன்.
தள்ள சொல்ற குப்பை கேட்டியா?
ஓகே, காஞ்சிபுரம் தெரியுங்களா பிரதர்? ஐயா நாத்தடியுது. ம். அங்க இது இருக்குது, அது பேர் என்ன? அடிக்கிற குழா இருக்குதுங்க. வந்திருக்கேன். Okay brother. சேனலுக்கு புதுசாக வராங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழுப்புல எடுத்துட்டு இருக்கிறாங்களா இங்க? மூத்தார் எடுத்துட்டாரா?
அல்ல அப்பா வச்சுக்கோ.
ம். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்களே. ஃபேஸ் காமிக்கவே இல்லையா? வெயில்ல இருக்கும், ஒன்றும் தெரியாது.
வந்தாங்களே, வந்தீங்களே, இந்த போவோம்.
அது ஜேசிபி வரும் தான் செதுக்காது போட்டாங்க.
ஏசி போட்டா சரியா இருக்கும்.
நீ தொட்டுக்கணும் வா, எனக்கு வேணாம்.
அந்த அணை வச்சுக்கோ, அந்த அணை
போ எடு போ. ம் மாமா போய் எடு, நான் சப்பல் கூட போடல.
அவங்க ஒயருக்கு
போ போ மாமி.
வந்து வாங்குறாங்க, வாங்கலாமா?
என்ன வாங்குறாங்க? நண்டா? ஏ அது சூடு வேணாம் நண்டுலாம். நான் சாப்பிட மாட்டேன். அப்பாவுக்கு என்ன வாங்கிக்கோ. நீ சாப்பிடுவியா நண்டை? நண்டு ரசம் வச்சுக்கிடு. அது செத்து போயிருக்கும், நாத்தடிக்கும். லத்தக்கா லட்டா லத்தக்கா ஹேய், எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் கேட்டேனுங்க. லத்தா அக்கா லத்தாக்கான்னு கூப்பிடுறேன், லத்தான்னு கூப்பிடுறேன்.
நானும் அம்மாவும் ரொம்ப நேரமா அங்கிருந்து குரல் கொடுங்க குரல் கொடுங்க நீங்க யாருன்னா கையெழுத்து பார்த்துக்கு
நண்டு நல்லா இருக்குதா?
வாங்கிக்கிறேன் பாரு நண்டு.
ஏய் கண்ணை காணோம்.
அதாண்ட
அண்ணி சி அண்ணி நகரங்க.
இதோ குத்துக்கிறீங்க கவரு.
ஐயோ நாத்தடி. மா மம்மி வேணாம்.
ஐஸ் ஐஸ் போட்டு வச்சுக்கிறோம்.
நாத்தடி.
கடல் நண்டுமா காசு பேட்டி மீனே கடல் நண்டு.
கடல் நண்டு எப்படி இருக்கா?
வாசனை அடிக்குமா? நான் செஞ்சாதான் வாசனையா இருக்கும்.
அது கலர் இது அப்படிதான் வருமா?
மறக்கலாம், சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஐயோ நான் எனக்கு
அரை கிலோ போட்டு பாரு.
இதோ இதுங்க ஒரு கிலோ கொடுங்க.
பிடிக்காது. நான் சிக்கன் தவிர எதுவும் சாப்பிட மாட்டேன்.
இதோ இதோ என் மருமை.
எனக்கு சர்மி சாப்பிடும் நண்டுனா.
இருக்குதுல்ல.
அம்மா வாங்கி கொடுத்து அனுப்புவாங்கல்ல உனக்கு.
சொல்லிதான் தெரியுமா? நான் மருமை.
எறா
ஏய் எறா பிரியாணி பண்ணா நான் ஒரு காமியா காலியா? அது
ஜாலி அரை கிலோ தான் இருந்து
போட்டு
அது அது காமி. எறாவை பார்த்தது இல்லை நோமி,
போடுங்க.
எறா பார்த்து மூட்டிக்கிட்டே இருக்குதா?
போடுமா போடுமா.
நேர்ல பார்த்தது இல்லக்கா.
அது வேணாம் எனக்கு. ஒரு நண்டு போட்டு.
நாலு நண்டு போட்டேன். ம் போடு. அது
நான் நினைச்சேன், ஆனா நண்டு போகுதுன்னும் போதே நினைச்சேன் நீ தான் வாங்கினா வாங்கணும் அப்படின்னு.
ஏன்பா கீழே போடாதப்பா, யாருக்குன்னா போட்டுருவேன். அதில் பொட்டிலே போட்டு வை, கீழே சேர்த்து போட்டு நல்லா இல்லை, கெட்டு போயிடும்.
சாந்தி அக்கா ஓடியா ஆய் பாத்து ஓடியா. ஏய் இரு, இன்னொரு கிலோ வாங்கிக்கிறேன்.
மம்மி நீ ஓணுமா?
ஃபர்ஸ்ட் அரை கிலோ போட்டு அப்புறமா போடுப்பா.
ஆ
அண்ணா எனக்கு இன்னொரு கிலோ போடுங்க.
பாருங்க,
கீழே மீன்லாம் இருக்குது. நவரு லத்தக்கா சேரீ ஆகுது இந்த மீன்.
நண்டு போடனா?
அதமா போடுக்கிறேன்.
நண்டு வாசனை வராதா அப்படின்னு என்ன கேட்டாங்க. அதனால தான் நான் திருப்பி
அரங்கத்தை குழம்பு
கீழவே ஒரு மீன் எடுத்து போட்டு
அந்த பாவையும் வச்சிடுமா, அந்த இது வச்சு அந்த இது
அதோட ரசம் வச்சுக்கோ.
அரை கிலோ
ஒரு ரூபாய் தானே, ஒரு கிலோ போட்டுக்க. இல்ல அதுக்கு ஆளு
அம்மா அப்பாவை கேட்டு இது ஒன்று டென்ஷன் பண்ணாத நீ.
ஃபோன் பண்ண.
இது போட்டுங்கிறேன். லத்தக்கா அப்பாவுக்கு ஃபோன் பண்ண.
ஒரு கிலோ போட்டுக்கா.
லத்தக்கா அப்பாவுக்கு ஃபோன் பண்ண.
எங்க போற எங்க வர நீ நான் தான் உன்னை இதுல ஒரு ரெண்டு போடுங்களா எல்லாரும்.
லேட் ஆகும், மணி அஞ்சு ஆறு ஆகும். நீ தாங்க
போடுறீங்க, உங்களுக்கு மட்டும் போட மாட்டீங்க.
அம்மா அம்மா எல்லாரும் கொடுத்தா ரெண்டு மீன் மூணு மீன் நல்லா கொடுக்கும்.
ம் ஐயோ,
இங்கே எனக்கு இருபது ரூபா இருபது ரூபா பாரு எவ்வளோ
போன் எடுத்தாங்க, கட் பண்ணிவிட்டேன்.
கொஞ்சம் ஒத்துக்கா.
சங்கரா கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, அது
எத்தனை என்ன வச்சுக்க.
ஏ வலையில கொட்டுறானுல்ல.
சங்கரா
இன்னொரு கிலோ வாங்கலாம்னு அண்ணா, இன்னொரு கிலோ போடுங்க.
ஃப்ரை பண்ணலாம். நான் போன வாரம் கூட கேட்டேன்.
நண்டு ஃப்ரைல பண்ண முடியாது, தொக்கு தான்.
சங்கராலாம் எடுத்து போட்டுருப்பாரு.
சரி தரேன்.
அததான் அவங்க அப்படி சொல்றாங்க. கிரேவி, நண்டு கிரேவி.
ஒரு ரூபாமா?
ஆ, எறா நண்டு கேட்டேன்.
அவங்க ஓடியாத்து போறான். என்ன தென்னை மரம் எல்லாம் வந்துட்டுக்குது உன் பொண்ணுக்கு. ஏ தீபா பாம்பு வச்சு போட்டா தெரியுமா?
மூணு கிலோ.
என்னப்பா ஆ இதை யார் காமிச்சிட்டாங்க.
உங்க பாத்ரூம் உள்ள
பாத்ரூம் உள்ளவா?
நான் இருக்கு.
பாத்ரூம் உள்ளவா?
மூணு கிலோமா மூணு கிலோ மூணு கிலோ கொடுத்து அனுப்புறேன்.
பாத்ரூம் உள்ள போட்டு போச்சா தீபா அப்படியே அடிச்சு போட்டா.
அதான்பா ஒண்ணு அது அவங்க
நீ போனல்ல இந்த பக்கம், அதுக்குதான் கூப்பிட்டேன் இருந்தேன். நீ கவனிக்கவே இல்லை போயிட்டு.
மூணு தாள் தந்துட்டாங்க.
நீங்க போனீங்கல்ல இந்த பக்கம்,
நானா அந்த ஓடிட்டு இருப்பேன்.
அதான் அவங்க சேர்க்காம
அதுதான் சொல்லியிருந்தாங்க.
யாரும் எடுத்துன்னு வைக்க மாட்டாங்க, நான் சொல்றேன்ப்பா.
கிலோ வாங்க போறேன் தானே.
நான் அந்த அளவுக்கு
இதோ இரு, போய் வரேன்.
ஏமாத்தலடா, எனக்கு தெரியும் இல்லையா?
ஞாபகம் இல்லாத போன பிரிச்சு வாங்குறாங்கல்ல, ஒருத்தர் ஒருத்தர வாங்கினா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஒரு நண்டு உச்சி பாருமா, உச்சி பார்த்து.
ஒரே நான் எது மட்டும்.
ஏம்மா அதுதான் மடிக்கிறமா பேர் பாக்குறதுக்கு.
எந்த நானே நான் போட தேவையில்லையா?
இருக்குதுதான் நினைக்கிறேன், தெரியல. வாங்கின்னு போயிட்டாங்களாம். இல்லையா லத்தக்கா? இல்லையா? இதோ ஜெயந்தி அண்ணி சொல்லிங்குதே.
நான் ஒரு கிலோ சொல்லிட்டு வந்தேனே.
அப்ப வச்சுக்கிறாங்களா தெரியல. இதோ ஜெயந்தி அண்ணி கேச்சா இல்லன்ட்டாங்களாம்.
இரு, இரு, இந்த கழுத்து வந்துட்டு ஒரே வே- ஒரு இந்த வேலை முடிஞ்சு.
என்ன மூட்டை அதை அப்படியே தள்ளுன்னு வராங்களா? விடு, உனக்கு குப்பை கொட்டுறதுக்கு புதுசா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நாய்
இங்க நாஸ்து பண்ண போறாங்க சரி.
மறுபடியும் நோண்டுறாங்களா?
வாங்கிக் கொள்ளுங்க. Sofa repair, sofa repair, corner sofa set, L type sofa செட்டுகள் மெத்தைகள் சிறப்பாக சர்வீஸ் செய்து தருகிறோம். பழைய சோபாக்களுக்கு துணிகளை மாற்றாமலேயே சிறப்பான முறையில் சர்வீஸ் செய்து தருகிறோம். சோபா ரிப்பேர், சோபா ரிப்பேர், பழைய கம்பெனி.
நூறுபா, நூறுபா.
என்னடா வாங்க சொல்றா? வீட்டுல அப்புறம் பிரியாணியா சாப்பாடா என்னது?
அந்த பழுப்பு தானே அடையாளம்.
பைப்புக்கு அது வந்து
தம்பி இது எடுத்து மண்ணு போட்டுற அது வரைக்கும் தான் பைப் இங்க போய் கட் ஆகலாம்.
ஒரு அடி மேலே எடு, அப்புறம் கீழே எடுக்கிட்டாங்க.
பைப் லைன் எவ்வளோ
பைப்
பொங்கல் அதுவும் நோன்னதே நோன்றாங்களே. சாப்பாடு மா அப்பா எனக்கும் என்ன சொல்லலாம் எதுனா மா ரைஸ் என்ன? ஆ அப்பா தான் போ ரைஸ் என்ன சொல்லு.
உள்ள போகாத, அது அழிஞ்சு போச்சு, அது பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் அந்த பக்கம் போகாத.
போதுமா எடுத்துக்கிறீங்களா நீங்க?
அது மேற்கொண்டு
இதே கணக்கு வச்சுப்பாங்க.
பெரிய பைப் எந்த
அது யாரும் டிக்கெட்
தண்ணியே கிடையாது.
ஒயர் வந்து பைப் ஏதோ ஒஞ்சி போய்க்குது.
கொயா லைன் பார்த்தா இது கொயா கொயா லைனு.
அங்கதான் அதுதான் ஒஞ்சி இருக்கு.
அது அது எப்படி ஓடும்? சரி ஏப்பா சாய் வாங்கி கொயா
ஆ, அது ஏன் தான் வந்துருங்கண்ணா. தண்ணி ஆமா, இதான் அந்த அந்த அம்மா வீட்டுல யாரும் அவன் கூப்பிட சொல்லு. யாருன்னா அனுப்பிச்சுடுங்களா? எனக்கு நான்
சாய்
இல்ல, இது முதல்ல இல்ல, முதல்ல. இதான் நான் தண்ணி நிறைய இதுதான் மம்பி மம்பி எதுன்னு தெரியும்.
மூணு பாலஸ்தீன்
லைனுக்கு நம்ம பைப் ஓடுறது சான்ஸ். ஆனா ஏதோ பைப் லைன் இருக்குதா?
ஆமா ஆமா.
பைப் லைன் எந்த கொயா லைன் அது?
அங்கதான் இப்போ
கொயா லைன் பாரு.
இது இப்பதான் வாரம் மொத்தம் வச்சு வச்சு போலுதா.
பைப் லைன்னாக்கா இருப்பா, பைப் லைன் தண்ணி விட தெரியுமா?
தெரியுமா? அதுதான் கேட்டேன் நான்.
ஆ, பைப் லைன்ல தண்ணி விடான்ட்டு இருக்குமா?
இரு இரு பாருங்க.
இதோ இங்க வருதுப்பா.
ஆ, நான் சொல்ல
இல்ல கேட்டேன், அங்க மேல பாக்குறேன்.
அந்த லைன் இருந்தா நான் தண்ணி புக் இருக்கும் மேல.
எல்லுடா கண்ணா நீங்க தண்ணி
பைப் வந்துக்குது.
இப்பதான் ஒஞ்சிருக்கு அது, இப்பதான் ஒஞ்சிருக்கு தானே?
நீ கூட தண்ணி வருப்பா.
ஆ, இப்போ நோண்டும் போது ஒஞ்சுது அது. ஆனா தண்ணி வர்றது இங்க அது வந்து பாரு, அந்த ஓரம் வருது தெரியுதுல தக்கா.
இதோ இந்த காலுக்கா வருது பாருங்கப்பா தலைவர், அந்த காலுக்கா வருது பாரு தண்ணி இந்த பக்கம் வருது.
பெரிய குழாயில தண்ணி வராத, எந்த குழாயில எப்பவுமே தண்ணி வரும், நிறுத்திட்டா கூட.
ஆமா,
ஆனா தண்ணி இந்த பக்கம் தான் வருது. அந்த காலுக்கா பாருங்க, அது அந்த பையன் அந்த தம்பி காலை வச்சுன்னு இருக்கிறான், அங்கதான் தண்ணி வருது.
வார வர
அது வருது பா தலைவரா.
வர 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 போய் எடுத்துட்டு வர.
ஆ ஆ, அதே தான் அதே தலைவரா. சரி, இது மட்டும் சொல்லவா? இந்த சைடுல வருது மாமா, திண்ணிக்கா வருது இந்த சைடுல வருது.
ஆ இல்ல இல்ல கரெக்ட்.
பக்கத்துல ஓட்ட முடியாதுல்ல.
ஏய் கருப்பா போ பல அக்காண்ட சொன்னே பெரியமா. ஆ சரி சொல்லு. இதோ இவங்க பாலகிருஷ்ணன் எடுக்க போறாரு போல. நான் அதான் சரி சொல்லலாம். பத்தாம் தேதி வர சொல்லு, சீட்டாண்ட வர சொல்லலாம்.
பார்த்தா பார்த்தாங்க பத்தாம் தேதி தானே கட்டி.
ம் யாரோ அவர் மட்டும் தான் கேட்டுக்கிறாரு, யாரும் கேட்கல. கம்மியாக போச்சுன்னா கூட பார்த்து இது ஒன்று எடுத்து தந்தா எடுத்துக்கிட்டோம் அக்கா. வர சொல்ல. ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே சீட்டு விடுவோம் தெரியுமா? என்ன ஷிஃப்ட் அக்காக்கு?
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போகிறாங்க.
நான் எத்தனை மணிக்கு வரோம்?
நான் நாலு மணிக்கு வரோம், அஞ்சு மணிக்கு வரோம்.
சரி நான் ஃபோன் பண்ணுறேன். எங்க அக்கா வீட்டுக்கு போ உள்ளே போச்சுன்னா ஃபோனே வர மாட்டேங்குது.
ஆ, டவர் கிடைக்கலாங்க.
சரி அதான் என்னைக்கு?
உள்ள இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்குது.
இன்னைக்கு ஏழா? நாளைக்கு எட்டு, நாளான்னைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை வருது போல்.
சரி
நாளைக்கு வியாழனா?
வேலைக்கு தான்
நாளைக்கு புதனா? புதன் எட்டு, புதன் எட்டு, வியாழன் ஒம்பது, பத்து, சனிக்கிழமை வந்து சீட்டு.
நாளைக்கு போதும். வேற ஒன்பது, வெள்ளி பத்து.
வாத்து வாத்து எடு எடு யார் வாத்து
ஆ வெள்ளிக்கிழமை, சாரி வெள்ளிக்கிழமை வந்து சீட்டு பத்து.
மாமா வாத்து மாமா.
இல்ல
எட்டவமா? ம்.
அது தனி தனி வீட்டு ஆகி கிடக்குது, நல்லா இல்லாத கூட.
இந்த தண்ணி வராது கட்டுறே.
அது வரட்டும்பா, வர மாட்டோம்.
அது வந்தா கூட தண்ணி தெரியல. அப்ப எங்க தண்ணி வருது தெரியல. ஐத்து ஐத்துடா மச்சான், ஐத்துடா. ஆண்டு நல்லா ஐத்து விட்டுரு.
பைப் பைப் இது பண்ணிடுவோமா?
நீ இறங்கி எதுக்குடா?
பைப் மொத்தம் இது பண்ணி ஓரமாக பைப் பூரா.
அப்ப நீ தண்ணி கொப்பளிச்சு என்ன பிரச்சனை வந்துச்சா?
வருதோ பாருங்க.